சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி EPFO புதிய விதிகள், ஊழியர்களுக்கு அதிகரித்த நன்மைகள், ரூபாய் ஏழு லட்சம் வரை இலவச காப்பீடு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு, அதாவது EPFO ஊழியர் வைப்பு தொகை இணைக்கப்பட்ட காப்பீட்டு திட்டத்தில், அதாவது எம்ப்ளாயீஸ் டெபாசிட் லிங்க்டு இன்சூரன்ஸ், அதாவது இடிஎல்ஐ முக்கிய மாற்றங்களை செய்துள்ளது. இந்த மாற்றங்கள் மூலம் ஊழியர்களுக்கு அதிக நன்மைகள் கிடைக்க உள்ளது. குறிப்பாக ஊழியர் இறந்தால் அவருடைய குடும்பத்திற்கு குறைந்தபட்சம் ரூபாய் ஐம்பதாயிரம் மற்றும் அதிகபட்சம் ரூபாய் ஏழு லட்சம் வரை காப்பீட்டு தொகை வழங்கப்படும். மேலும் இபிஎஃப்ஓவின் இடிஎல்ஐ திட்டம் மூலம் இபிஎஃப் உறுப்பினர்கள் வேலை செய்து கொண்டிருக்கும் போது எதிர்பாராத விதமாக இறந்தால் அவர்களின் குடும்பத்துக்கு நிதி பாதுகாப்பு வழங்கப்படும். இந்த திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இந்திய அரசு மூலம் அறிமுகப்படுத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் திருத்தப்பட்ட விதிமுறையால் புதிய வேலைக்கு சேர்ந்த ஒரு வருடத்திற்குள் இபிஎஃப் உறுப்பினர் இறந்தாலும் அவரது குடும்பத்திற்கு இடிஎல்ஐ திட்டத்தின் கீழ் ஆயுள் காப்பீட்டு தொகை வழங்கப்படும். மேலும் இபிஎஃப்ஓவின் புதிய விதிகளில் முக்கிய மாற்றங்கள்: ஒரு வருட சேவை தேவையில்லை, அதாவது முன்பு போல் ஒரு வழியாக பன்னெண்டு மாத சேவை முடிக்க வேண்டும் என்ற கட்டுப்பாடு நீக்கப்பட்டுள்ளது. மேலும் குறைந்தபட்ச காப்பீட்டு தொகை, அதாவது ரூபாய் ஐம்பதாயிரம், ஒரு வருட சேவை முடிக்காமலேயே இறந்தாலும் குடும்பத்திற்கு குறைந்தபட்சம் ஐம்பதாயிரம் காப்பீடு கிடைக்கும். மேலும் கடந்த பன்னெண்டு மாத சராசரி சம்பளத்தின் அடிப்படையில் ரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் முதல் ஏழு லட்சம் வரை பெற முடியும். வேலை இடைவெளி இருந்தாலும் காப்பீடு, அதாவது பணியாளர்கள் வேறு நிறுவனத்திற்கு மாறும்போது இரண்டு மாத இடைவெளி இருந்தாலும் இடிஎல்ஐ திட்டத்தின் கீழ் காப்பீட்டு பலன் கிடைக்கும். மேலும் பிஎஃப் தொகை தாமத அபராதம் குறைப்பு, அதாவது பிஎஃப் பணம் செலுத்த தாமதமானால் மாதம் ஒரு சதவிகிதம் மட்டுமே அபராதம் விதிக்கப்படும். மேலும் இபிஎஃப் வட்டி விகிதம், அதாவது வட்டி விகிதத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இபிஎஃப்ஓவின் இபிஎஃப் வைப்பு தொகைக்கு எட்டு புள்ளி இருபத்தி ஐந்து சதவிகிதம் வட்டி வழங்கப்படும் என்று அறிவித்துள்ளது. இது ஊழியர்களின் சேமிப்புக்கு அதிக வருமானத்தை தரும். மேலும் இபிஎஃப் உறுப்பினர்களுக்கு இது எப்படி பயனுள்ளதாக இருக்கும்? அதாவது ஊழியர்கள் புதிய வேலைக்கு சேர்ந்த உடனே பாதுகாப்பு கிடைக்கும். நாமினி அல்லது குடும்ப உறுப்பினர்கள் நேரடியாக காப்பீட்டு தொகையை பெற முடியும். தாமத கட்டணம் அபராதம் குறைவதால் நிறுவனங்களுக்கும் நன்மை. மேலும் இபிஎஃப்ஓவின் இந்த புதிய விதிமுறைகள் ஊழியர்களின் எதிர்கால நிதி பாதுகாப்பை உறுதி செய்யும் ஒரு முக்கிய முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.